ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது கட்சியை பிஜேபி குறிவைக்கிறது. எதுக்கு? முழுங்கிறதுக்கு. ரெண்டாவது கட்சியை அது கையாள நினைக்கிறது, அதிமுக மாதிரி இல்லையா? அதுவா ஒரு அணியா கேரளா மாதிரி அது உருவாக்கி அப்படி அப்படிதான் அவங்க வந்துட்டு ஒரு ஒரு நீண்ட நேர நீண்ட தொலைநோக்கு பார்வையோட தான் அவங்க செய்யறாங்க அவங்களுடைய அரசியலை. நல்லா பார்த்தோம் அப்படின்னோம்னா ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் அது. அது நாட்டுக்கு நல்லது செய்யணும், நாட்டை முன்னேற்றணும், அதெல்லாம் கிடையாது. தாங்களுடைய ஆதிக்கத்துல அது இருக்கணும், அவ்வளவுதான். பாருங்க மோடி என்ன பேசுறாரு பாருங்க. அங்க போய் தமிழ்நாட்டில் பீகாரி மக்கள் எல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்கள். பிரதமரா அவரு? ஒரு பிரதமர் மாதிரியா பேசுறாரு. ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் கூட பேசுறதுக்கு கூச்சப்படக்கூடிய ஒரு விடயத்தை, ஒரு பொய்ய இந்த நாட்டுடைய பிரதமரா இருக்கிற மோடி பீகார்ல போய் சொல்றாரு உங்களை துன்புறுத்தினாங்கன்ட்டு. கொஞ்சமாவது அறிவு இருந்ததுன்னா பேசுறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்க நடந்த இந்தியா கூட்டணி பேரணியில ஸ்டாலின் போய் பேசுறாரு. இங்க இருந்து போன காங்கிரஸ்காரர் ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்றாரு. இவர் எழுந்து பேச ஆரம்பிச்சோன்னே எல்லாரும் ஓ கை தட்டுறான், விசில் அடிச்சான். ஏன் விசில் அடிச்சான்? அந்த மாநிலத்துல அவன் நின்று பொழைச்சு குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. இந்த மாநிலத்துக்கு வந்தா இங்க அறுநூறு ரூபாய், எட்நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறான். நூறு ரூபாய், நூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு நாளைக்கு செலவு பண்ணாலும் கூட அவன் வீட்டுக்கு செலவு அனுப்புறதுக்கு ஒரு முந்நூறு ரூபாய், நானூறு ரூபாய் இருக்குது. மாசம் மாசம் அனுப்பி வைக்கிறான். இங்க அன்ஸ்கில்டா வந்தான், ரெண்டு மூணு வருஷம் வேலை செஞ்சான், ஸ்கில்டா போனான், கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், பிள்ளைய பெத்தான், பிள்ளைய பெத்தவனுக்கு ஸ்கூல் இருக்குது, போட்டான். புரியுதுங்களா? அவன் அம்மா அப்பா அங்க இருக்கிறாங்க, இவன் இங்க இருக்கிறான், குடும்பத்தோட இங்க இருக்கிறான். எல்லா இடத்துலயும் உள்ளபடியே பாத்தீங்கன்னா பீகாரிஸ் வந்துட்டு தமிழ்நாட்டுல போஷிக்கப்படுகிறார்கள், நன்றாக வளர்க்கப்படுகிறார்கள். ஏன்னா தமிழனுக்கு ஒண்ணு எந்த விதமான இதுவும் இல்லை, வா வேலை செய்யணும். இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னம்னா அவர்களையும் வந்துட்டு அப்படியே தள்ளுறதுக்கு பாக்குறாங்க. இதுதான் அங்க சிக்கல், மற்றபடி வேற ஒண்ணு இல்லை. ஆனா இந்த பிரதமர் எப்படி பேசுறாரு பாருங்க, உங்களை அங்க துன்புறுத்துகிறார்கள். துன்புறுத்தப்பட்டதை வெளியிட்ட வீடியோவை அங்க இருக்கிற பிஜேபி காரன் வெளியிட்டதை அப்பவே நம்ம எடுத்து காட்டி உடைச்சாச்சு, உடைச்சு தூளாக்கியாச்சு. ஆனா இந்த பிரதமருக்கு அந்த விடயமும் நினப்புல இல்லை. ஒருவேளை இன்செனிலிட்டின்னு வாங்கல, வயசாயிடுச்சுல, எழுபத்தஞ்சு கிராஸ் பண்ணிடுச்சு, ஞாபக சக்தி இல்லை போல. அதுக்கு
எமோஷனல் அரசியல் தானே எடுக்கிறாங்க பாஜக.
எமோஷனல் அரசியலை எடுக்கிறதுக்கு நீங்க பிரதமரா இருக்க கூடாதுங்க. எமோஷன் அரசியலை வந்துட்டு விஜய் எடுக்கலாம், எடப்பாடி பழனிசாமி எடுக்கலாம், நீங்க எடுக்கக்கூடாது, ஸ்டாலின் எடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்க எல்லாம் மக்களினுடைய அனைவருக்குமான காப்பாளர்கள், நீங்க கார்டியன்ஸ், புரியுதுங்களா? கான்ஸ்டிடியூஷனல் கார்டியன்ஸ், நீங்க பேசவே கூடாது. அந்த மாதிரிலாம் பேசுறாரு. இவரே எப்படி பேசுறாருன்னா அமித்ஷாவுடைய பாகம் இருக்குது, அது வந்துட்டு என்ன பேச போகுதுன்னு தெரியல.